மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counseling code 4954.
தமிழகம் முழுவதும் 104 சிவில் நீதிபதிகளை இடமாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் ஜோதிராமன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்போம். சுரேஷ், வணக்கம். மொத்தம் 104 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சென்னையில் எத்தனை பேர் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், யார் யார் எங்கெங்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள், விவரங்களை பதிவு பண்ணலாம் சுரேஷ்.
வணக்கம். தமிழகம் முழுவதும் 104 நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான அறிவிப்பை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் ஜோதிராமன் வெளியிட்டிருக்கிறார். சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட 7 பேர் இது இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னையில் உள்ள சிறு வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றத்தின் பதிவாளராக இருந்த சோபாதேவி திருவள்ளூர் மாவட்ட கூடுதல் முன்சிப்பாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல சைதாப்பேட்டை மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் லாவண்யா செங்கல்பட்டு மேஜிஸ்ட்ரேட்டாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதுபோல தமிழகம் முழுவதும் பல்வேறு நீதிமன்றங்களில் உள்ள நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சென்னை எழும்பூர் நீதித்துறை நடுவர் வைஷ்ணவி, ஆலந்தூர் நீதிமன்ற நீதித்துறை நடுவர் சந்திரபிரபா, ஆலந்தூர் கூடுதல் மாவட்ட முன்சிப் நித்யா, ஆலந்தூர் முதன்மை மாவட்ட முன்சிப் முருகன் ஆகியோரும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சைதாப்பேட்டை நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் செக் மோசடி வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்ற நடுவர் வானதி சென்னை சிறு வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிமன்ற பதிவாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதே போல தமிழகம் முழுவதும் 104 நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counseling code 4954.